ஞாயிறு சிந்தனையின் வழியாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய சிந்தனையின் வழியாக கடவுளின் பேரருள் தாழ்நிலையிருக்கான நம்பிக்கை என்கிற அடிப்படையில் நாம் சிந்திக்க கேட்போம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனே மாநகரில் ஒரு குப்பை தொட்டியில் ஒரு பச்சிளம் குழந்தை தூக்கி எறியப்படுகிறது. அந்த பச்சிளம் குழந்தையை சாப்பிடுவதற்காக சில தெரு நாய்கள் அந்த குப்பை தொட்டியை சூழ்ந்து நின்று குழந்தையை நெருங்குகிறது. குழந்தையின் முனங்கல் சத்தம் கேட்ட ஒரு தாயானவள், ஐயையோ, குப்பை தொட்டிக்குள் ஒரு பச்சிளம் குழந்தை, அதுவும் நாய்கள் தின்க இருக்கிறதே என்று சொல்லி நாய்களை விரட்டி அந்த பச்சிளம் குழந்தையை தன் மார்போடு தூக்கி கொண்டு ஓடுகிறாள். யாரோ ஒரு தாய் தந்தையரால் தூக்கி எறியப்பட்ட அந்த பச்சிளம் குழந்தை உயிருக்கு போராடிய நேரத்தில் கடவுளின் பேரருளால் காப்பாற்றப்படுகிறாள் அந்த குழந்தை. அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு ஸ்ரீ வஸ்தவா என்கிற அநாதை இல்லத்திலே சேர்க்கப்படுகிறாள். என்ன ஆச்சரியம்! அந்த அநாதை இல்லம் அந்த குழந்தையை தத்தெடுத்து லைலா என்ற ஒரு பெயரை சூட்டி அழகாக வளர்க்கிறார்கள். அந்த நேரத்தில்தான் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு தம்பதி, ஷூ மற்றும் ஹரேன் என்று சொல்லுகிற பெற்றோர், ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த அநாதை இல்லத்தில் வந்து குழந்தைகளை பார்க்கிறார்கள். ஆனால் கடவுளின் பேரருளால் தாய் தந்தையால் தூக்கி எறியப்பட்டு நாய்களோடு உயிருக்கு போராடி அந்த பச்சளம் குழந்தையின் முகத்தை பார்த்த அந்த தம்பதியருக்கு இந்த லைலா என்கிற பெண் குழந்தையை பார்த்ததும் ஒரு ஈர்ப்பு. எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதன் கண்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதன் முகம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்லி நாய்களோடு போராடி அந்த பச்சிளம் குழந்தை மீது கொண்ட ஈர்ப்பினாலே அந்த குழந்தையை தத்தெடுத்து அமெரிக்காவுக்கு அழைத்து செல்கிறார்கள். அமெரிக்காவுக்கு அழைத்து சென்ற அந்த பெற்றோர் அந்த குழந்தைக்கு லிசா ஸ்தலேக்கர், லிசா ஸ்தலேக்கர் என்கிற பெயரை சூட்டி சந்தோஷமாய் வளர்க்கிறார்கள். நன்றாக படிக்க வைத்தார்கள், நன்றாக விளையாட வைத்தார்கள், நன்றாக பயிற்சி கொடுத்தார்கள். கடவுளின் பேரருளை பாருங்கள். குப்பை தொட்டிக்குள் தூக்கி எறியப்பட்ட அந்த குழந்தை நாய்களின் வாய்களுக்கு இரையாக வேண்டியவள் அல்லது ஏதோ ஒரு மூலையில் அனாதையாக இருக்க வேண்டிய அந்த குழந்தை கடவுளின் பேரருளால் அந்த பெற்றோரால் வளர்க்கப்பட்டு ஆஸ்திரேலியாவினுடைய கிரிக்கெட் அணியிலே சேர்ந்து கிரிக்கெட் அணியினுடைய கேப்டனாக பொறுப்பு ஏற்று பல சாதனைகளை படைத்து இந்த உலகமே ஆச்சரியப்படும் லிசா என்கிற கிரிக்கெட் பிளேயராய் உயர்வு பெற்றாள். அது மாத்திரமல்ல, 1000 ரன்னையும் 100 விக்கெட்டையும் முதல் முதலாவது பெற்ற ஒரு பெண் கிரிக்கெட் மட்டையாளர் என்று சொன்னால் அது அந்த லிசா என்கிற அந்த பெண்மணிதான். இத்தனை சாதனையும் அந்த பெண்ணுக்கு வந்தது என்று சொன்னால் கடவுளின் பேரருளை பாருங்கள். குப்பை தொட்டியில் சாக வேண்டிய அந்த பெண்ணுக்கு கடவுளின் பேரருள். அன்புக்குரியவர்களே, இப்படித்தான் நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தொலைந்து போக வேண்டிய நம்மை கடவுளின் பேரருள் இன்றும் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. அப்படி கடவுளின் பேரருளால் வழிநடத்தப்பட்டவர்கள்தான் எலிசபெத் மரியாள். எலிசபெத்தும் மரியாளும் இருவரும் சந்தித்த நிகழ்வுதான் இன்றைய திருமறை பகுதியாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இன்றும் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அது கடவுளின் பேரருள். எத்தனையோ ஜனங்கள் இன்று இருக்கிறார்கள், நாளை இருப்பார்களா தெரியாது. இன்றும் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் கடவுளின் பேரருள். நாமும் நம் குடும்பமும் இன்று வாழுகிறோம் என்று சொன்னால் கடவுளின் பேரருள். நம் உடலிலே உயிர் இருக்கிறது என்று சொன்னால் கடவுளின் பேரருள். அப்படித்தான் கடினமான ஒரு சூழ்நிலைக்குள்ளும் ஆண்டவருடைய பேரருளை பெற்றவர்கள்தான் இந்த எலிசபெத், இந்த மரியாள். கடவுளின் பேரருள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது? ஆண்டவரின் பேரருள் யாருக்கு வழங்கப்படுகிறது? இதைத்தான் மரியாளின் பாடலிலிருந்து 3 சிந்தனைகளாக இந்த சிந்தனையிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். ஒன்று, இரக்கத்தை வெளிப்படுத்திய பேரருள். இரக்கத்தை வெளிப்படுத்திய பேரருள். லூக்கா 1ஆம் அதிகாரம் 50-54 பாருங்கள். அங்கே மரியாள், அங்கே எலிசபெத், இவர்கள் கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டதை திருமறை மிக தெளிவாக உரைக்கிறது. அன்பானவர்களே, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்தை சற்று கவனித்து பாருங்கள். அங்கு ஒரு பெயர் பெரிய நீண்ட பட்டியலே சொல்லப்படுகிறது. அந்த பட்டியலின் முறைமைப்படி ஆசாரிய வகுப்பில் இருக்கக்கூடிய குழுவுக்கு என்றோ ஒரு வாய்ப்பு தான் சீட்டு போட்டு கிடைக்கும் ஆசாரிய முறையினை செய்வதற்கு. அந்த ஆண்டுடைய பலிபீடத்தில் அருகாமையிலே வந்து திருப்பணி செய்வதற்கான வாய்ப்பு சீட்டு போட்டு என்றாவது ஒரு நாள் தான் சகரியாவுக்கு கிடைக்கும். ஆனால் ஆச்சரியத்தை பாருங்கள், அன்று சீட்டு போடுகிறார்கள். ஆச்சரியமாய் அந்த துண்டு சகரியாவின் பெயரிலே விழுகிறது. இதுதான் கடவுளுடைய இரக்கம். அந்த வயதான காலத்தில் இதோடு வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நினைத்த அந்த சகரியாவுக்கு வேதம் சொல்கிறது, லூக்கா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின்படி அந்த சீட்டை அந்த சகரியா பெற்றுக்கொள்ளுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடவுளுடைய இரக்கம் பெரிது. ஏங்கி தவிக்கிற நமக்கு என்றாவது ஒரு நாள் கர்த்தருடைய கிருபை கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தருடைய இரக்கம் நிச்சயமாய் அது பேரருளாய் வரும் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. தாவீதுடைய சரித்திரத்தையும் பாருங்கள். ஒரு விழுக்காடு கூட யோசித்து பார்க்காத தாவீது ஆடுகளுக்கு பின்னால் நிற்கிறார். கடவுளுடைய இரக்கம் தாவீதுக்கு வருகிறது. அந்த தாவீது ராஜாவாய் முடிசூட்டப்படுகிறார். எகிப்திலே கடினமான ஒரு சூழ்நிலையில் யோகெபேத் என்கிற அம்மா மோசே என்கிற குழந்தையை பெற்றெடுக்கிறார். கடவுளுடைய பேரருளை பாருங்கள். அத்தனை கடினமான சூழ்நிலையிலும் அந்த குழந்தையை பெற்றெடுக்கவும் அந்த குழந்தையை வளர்க்கவும் ஆண்டவருக்கு முன்னால் அர்ப்பணம் செய்யும் எவ்வளவு ஆச்சரியம் அல்லவா? அத்தனையும் நடக்கிறது கடவுளின் பேரருள். ஆம் அன்பானவர்களே, இரக்கம்தான் கடவுளுடைய பேரருளை வெளிப்படுத்தியது. இரண்டாவதாக தாழ்மையானவர்களை உயர்த்திய பேரருள். தாழ்மையானவர்களை உயர்த்திய பேரருள். லூக்கா 1ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தின்படி தாழ்மையானவர்களை கர்த்தருடைய கிருபை உயர்த்தும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யார் தாழ்மையாய் இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் தம் பேரருளினால் உயர்த்துகிறார். அன்பானவர்களே, பெருமையுள்ளவன் வீட்டில் தண்ணீர் கூட தங்காது என்று ஒரு சீன பழமொழி உண்டு. பெருமையுள்ளவர்களுடைய இல்லத்திலும் பெருமையுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் தங்காது. எங்கே தாழ்மை இருக்கிறதோ அங்குதான் ஆசீர்வாதம் தங்கும். சகரியா எலிசபெத்தும் இந்த மரியாளும் தாழ்மையின் உருவங்கள். மரியாள் தம்மை பற்றி சொல்லும் பொழுது தம் தாழ்மையின் அடிமையை நோக்கி பார்த்தார் என்றுதான் அவள் உரைக்கின்றாள். சகரியாவும் பாருங்கள், அந்த வயதான காலத்திலே எத்தனை பெரிய தாழ்மையுடைய ஒரு மனிதன் அல்லவா? தனக்கு என்றாவது ஒரு நாள் சீட்டு போட்டு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி அந்த இடத்தில் மிக பொறுமையாய் காத்திருந்த ஒரு ஆசாரியன் தான் இந்த சகரியா. இன்னும் ஒரு ஆச்சரியத்தை பாருங்கள். லூக்கா 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே ஆசாரிய முறைமைப்படி உள்ளே சென்ற சகரியாவுக்கு தேவதூதன் தரிசனமாகின்றான். எந்த ஆசாரியனுக்கும் தரிசனமாகாத இறைவன் இந்த சகரியாவுக்கு தரிசனமாகின்றான். ஏனென்றால் அவனுடைய நல்ல பண்பு, அவனுடைய தாழ்மை. அத்தனை பெரிய ஆசாரிய பணி அன்றைய தனத்தில் தனக்கு கிடைத்த பொழுதும் மிகுந்த தாழ்மையோடு அந்த வயதான நேரத்திலும் செய்கிறார் பாருங்கள். அந்த தாழ்மையில் அவருடைய பேரருள் வெளிப்பட்டது. அன்பானவர்களே, தாழ்மையானவர்களுக்கு கர்த்தருடைய பேரருள் வெளிப்படும். பழைய ஏற்பாட்டிலும் கிதியோன் என்றொரு நியாயாதிபதி இருந்தார். எத்தனையோ நியாயாதிபதிகள் இருந்தார்கள். ஆனால் கிதியோனுக்கு மாத்திரம் கர்த்தர் தம் தேவதூதனை கொண்டு தரிசனத்தை கொடுக்கிறார். ஏன்? அவன் தன்னையே தாழ்த்தினான். அன்பானவர்களே, தாழ்மையானவர்களை உயர்த்துகிற ஆண்டவர். கர்த்தருடைய பேரருள் யாருக்கு வருகிறது பாருங்கள். யார் தம்மை தாழ்த்துகிறார்களோ அவர்கள் கர்த்தருடைய பேரருளால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். மூன்றாவதாக உறவுகளால் ஆசீர்வதித்த பேரருள். உறவுகளால் ஆசீர்வதித்த பேரருள். லூக்கா 1ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்தை பாருங்கள். அங்கே எலிசபெத் கர்ப்பவதியாய் இருக்கும் பொழுது மரியாள் மற்றும் அயலகத்தார் அந்த ஜனங்களும் வந்து சந்தோஷப்படும் அளவுக்கு நிறைய உறவுகள் சுற்றி நிற்கிறார்கள். அன்பானவர்களே, வயதான காலங்களில் வயதானவர்களை தள்ளி விடுவது கலாச்சாரத்துடைய இயல்பு. ஆனால் எலிசபெத் வயதான காலங்களில் தனிமையாக்கப்படவில்லை. இதுதான் கர்த்தருடைய பேரருள்.
ஆரம்பத்தில் ஒரு குழந்தையை பற்றி கேட்டோமே, அந்த குழந்தை அழகாகத்தான் இருந்தது. ஆனால் சூழ்நிலையை பாருங்கள், தாய் தந்தைக்கு அந்த குழந்தையை பிடிக்கவில்லை. சமூகத்தில் ஒரு அவமானத்தின் அடையாளமாய் அந்த குழந்தையை நினைத்திருக்கலாம், தூக்கி எறிந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய பேரருள் கைவிடவே இல்லை அன்பானவர்களே. இதை போல அன்பானவர்களே, இந்த உலகத்தில் அந்த குழந்தையைப் போல, எலிசபெத்தை போல, மரியாளை போல ஒருவேளை கடினமான சூழ்நிலையில் நீங்களும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கடவுளுடைய பேரருள் நம்மை உறவுகளோடே வளர்க்கச் செய்யும். தாய் தந்தையோடு, குழந்தைகளோடு, உற்றார் உறவினர்களோடு, கணவரோடு, மனைவியோடு என்று சொல்லி உறவுகளோடு வளர்க்கச் செய்வதுதான் கர்த்தருடைய பேரருள் அன்பானவர்களே. இன்னும் உறவுகளோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னால் அது கர்த்தருடைய பேரருள். அதுதான் இந்த எலிசபெத்திற்கும் கிடைத்தது. பழைய ஏற்பாட்டிலே மோசே மரணமடைந்த பொழுது அத்தனை ஜனங்களும் விட்டு விட்டு தான் சென்றார்கள். உபாகமம் 34:6 சொல்கிறது, அனாதையாய் இருக்கிற அந்த மோசேயை கர்த்தரே இறங்கி வந்து அடக்கம் செய்தார். ஏனென்றால் யாரையும் அனாதையாய் விடாதவர் நம்முடைய ஆண்டவர். உன் குடும்ப சூழ்நிலையிலே நீ உறவுகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கலாம். வருத்தப்படாதே, கலங்காதே. ஏனென்றால் யாரையும் அனாதையாய் விடுகிறவர் நம் ஆண்டவர் அல்ல. மோட்ச பிரயாணம் புத்தகத்திலும் சொல்லப்படுகிற கதையுடைய சாராம்சம் அதுதான். மோட்ச பிரயாணி கடைசி வரையிலும் அனாதையாக்கப்படவில்லை. இறைவன் அந்த மோட்ச பிரயாணியை சுமந்தார். அதே போல அன்பானவர்களே, எலிசபெத் இந்த வயதான காலத்திலே அனாதையாக்கப்படவில்லை. அந்த எலிசபெத்தை உறவுகளால் கர்த்தர் ஆசீர்வதித்தார். பேரருள். அதே போல கடினமான சூழ்நிலையில் தள்ளப்பட்ட அனாதை போல் நின்று கொண்டிருக்கலாம். உங்களை கர்த்தர் நடத்துவார். கர்த்தருடைய பேரருள் ஆச்சரியமானது. எலிசபெத்தை நடத்தின பேரருள், மரியாளை நடத்தின பேரருள், லிசா என்கிற ஆஸ்திரேலிய கேப்டனை நடத்தின பேரருள் இன்று உங்களையும் அந்த பேரருள் வழி நடத்தும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.